டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலப்பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இன்றைய இந்த நிகழ்ச்சியிலே ஒரு சிறிய கதை ஒன்றை கூறலாம் நினைக்கின்றேன். ஜெர்மன் நாட்டிலே ஒரு சிற்பி இருந்தான். அவன் சிற்பங்களை செதுக்குவதிலே மிக உன்னதமான கட்டிக்காரன். ஒரு ஆளை பார்த்தால் அந்த ஆளை போலவே அவன் சிற்பத்தை செதுக்கி விடுவான். அல்லது கற்பனையிலே பார்க்காத அழகுகளை கூட செதுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்தவன். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று பார்த்து செதுக்குவது, இன்னொன்று பாராமல் கற்பனை பண்ணி செதுக்குவது. கற்பனை பண்ணுகின்ற போது அழகிய கற்பனைகள் மிக அழகாக மற்றவர்களை கவரும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். கோயில் சிற்பங்களாக இருந்தாலும் சரி, தாஜ்மஹால் போன்ற கட்டடங்களாக இருந்தாலும் சரி, முந்தி செதுக்கியதை பார்த்து செதுக்கியதல்ல, அல்லது இருந்ததை பார்த்ததல்ல, புலவன் சிற்பியினுடைய அந்த எண்ணத்திலே உதித்தவை தான் அந்த கற்பனைகளும் வடிவங்களும். இருப்பதை வைத்துக்கொண்டு இல்லாத கற்பனை பண்ணுவது. அந்த அடிப்படையில் இருக்கின்ற ஒரு சிற்பியை ஜெர்மன் நாட்டிலே இருந்தால் ஒரு பார்வையாளர் அவரிடம் போனார். போய் போய் அவர் என்ன செய்கிறான்னு பார்க்குறோம். ஒரு பெண்ணினுடைய சிற்பத்தை அவன் செதுக்கி கொண்டுக்கிறான். அந்த சிற்பி அந்த பெண்ணினுடைய சிற்பம் செதுக்கின்ற போது செதுக்கின்ற போது பக்கத்தே அவன் அந்த போறவன் பார்க்கிறான். பக்கத்தே அதே போன்றது ஒரு பெண் சிற்பம் இருக்கின்றது. அப்போது அந்த பௌர பார்வையாளருக்கு ஏனடா ஒரு சிற்பம் இருக்கும்போது இன்னொரு சிற்பம் சேர்க்கிறான், சேர்க்க வேண்டிய தேவையில்லையே, ஒரு சிற்பம் போதுமே, எதற்கு அதே போன்று இன்னொரு சிற்பத்தை செதுக்குகின்றான் என்ற கேள்வி இருந்தால் உடனடியாக சிற்பியை கேட்டான். சிற்பியே, பெரியவரே, நீங்கள் இந்த செதுக்கின்ற சிற்பம் ஒரு பெண் சிற்பம், ஓம். பக்கத்தே இருக்கு ஒரு பொன் சிற்பம் இருக்கிறது, ஓம். அந்த சிற்பத்தை போலவே தான் இந்த சிற்பம் இருக்கிறது, ஓம் ஓம். அப்போ பிறகு ஏன் ஒரு சிற்பம் இருக்கின்ற போது இன்னொரு சிற்பத்தை சேர்க்கிறீர்கள்? சிற்பி இப்போதுதான் திரும்பி பார்த்தார். பார்த்துட்டு சொன்னால், அந்த சிற்பத்தில் ஒரு குறைபாடு இருக்கிறது, அந்த குறைபாட்டை இல்லாமல் ஒரு நல்ல சிற்பத்தை சேர்க்குவதற்காகத்தான் சேர்க்கிறேன். திருப்பியும் அந்த பார்வையாளர் அந்த சிற்பத்தை பார்க்கிறார். அவருக்கு ஒரு குறைபாடும் தெரியவில்லை, அதே போலவே இருக்கிறது, எந்த குறைபாடும் அதிலிருந்து எந்த வேறுபாடும் தெரியவில்லை. அப்போ திருப்பி சிற்பியை கேட்டார், சிற்பியே எனக்கு அதுக்கும் இதுக்கும் வேறுபாடு தெரியவில்லை, என்ன வேறுபாட்டை என்ன குறைவை கண்டீர்கள் அதிலே? இப்போ சிற்பி சொன்னார், கவனமாக பார், அந்த சிற்பத்தினுடைய முகத்திலே இருக்கிற கன்னத்திலே, இடது இடது பக்கத்து கன்னத்திலே ஒரு சிறிய கோடு ஒன்று ஒரு சிறிய கோடு ஒன்று தவறுதலாக வந்துவிட்டது. அந்த கோடு அசிங்கமாக இருக்கிறது. அதை நீக்குவதற்காகத்தான், வலுவழுத்த கன்னங்களை காட்டுவதற்காகத்தான் இந்த சிற்பத்தை நான் திரும்பவும் செய்துகிறேன் என்று சொல்லி சிற்பி சொன்னார்.
பார்வையாளராக போகிறவர் சொன்னார், சரி பெரியவரே, இந்த சிற்பத்தை எவ்வளவு எங்கே எவ்வளவு உயரத்தில் வைக்கப் போகிறீர்கள்? சிற்பி சொன்னார், ஒரு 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 சிற்பக்கூடம் இருக்கிறது, சிற்பக்கூடத்தில் ஒரு பத்து பதினைந்து அடிக்கு மேலே தான் உயரத்திலே வைக்கப் போகிறேன். பார்வையாளர் விழுந்து விழுந்து சிரித்தார். பத்து பதினைந்து அடி உயரத்துக்கு மேலேயே இந்த சிற்பங்களை சிற்பத்தை வைக்கப் போகிறீர்களா என்று திரும்பவும் சிரித்தார். சிற்பி கேட்டார், ஏன் சிரிக்கிறீர்கள்? இல்லை, ஒரு ஒரு ஆளுடைய பார்வை தூரம் மிக அழகாக உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு நாலு ஐந்து அடி தூரம் தான் மிக உன்னிப்பாக நுணுக்கமாக பார்க்கும். இது நீங்கள் பத்து பதினைந்து அடி உயரத்துக்கு மேலே வைக்கப் போகிறீர்கள். அவ்வளவு உயரத்திலே வைக்கின்ற சிலையை பார்ப்பதாக இருந்தால் இன்னும் ஒரு பத்து பதினைந்து அடி பின்னுக்கு போய் போய்தான் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது ஏறக்குறைய அந்த தூரம் ஒரு பதினைந்து இருபது அடிக்கு மேல் இடைவெளி வரும். அந்த இடைவெளியில் இந்த கன்னத்திலே இருக்கின்ற இந்த சின்ன கோடு தெரிய போகின்றதா? நீங்கள் வீணாக முயற்சி செய்கிறீர்கள் என்று சிரித்தார். ஒருத்தரும் பார்க்க முடியாதே, அவ்வளவு உயரத்திலே இந்த கன்னத்திலே இருக்கிற இந்த கோட்டை யாரும் பார்க்க முடியாதே என்று அந்த பார்வையாளர் சொன்னவுடன் சிற்பி சொன்னார், நான் பார்ப்பனே, எனக்கு தெரியுமே. இப்போதுதான் அந்த பார்வையாளர் திகைத்தார். என்ன சொல்றார் அந்த சிற்பி என்று சொன்னால், எவருக்கும் மற்றவர்களை நாங்கள் போலியாக ஏமாற்றி விடலாம், ஆனால் எங்களை நாங்கள் ஏமாற்றக்கூடாது. சிற்பிக்கு அந்த கன்னத்திலே இருக்கின்ற கோடு தெரியும். ஏனையவர்களுக்கு அது மேலே தூர உயரத்திலே தூரத்திலே இருக்கின்ற போது அந்த கோடு தெரியாமல் இருக்கலாம். செதுக்குகின்ற சிற்பிக்கு தன்னுடைய சிற்பத்திலே அந்த குறைபாடு தெரியும் என்பதனாலே அந்த குறைபாட்டை தான் விடக்கூடாது என்ற அந்த எண்ணத்தினாலே அவன் செதுக்கிக் கொண்டே இருக்கிறான். அப்போ குறைபாடுகள் தெரிந்தும் அதை ஏற்றுக்கு அதை ஏற்றுக்கொண்டு திருத்துகின்ற மனமில்லாதவர்கள் வல்லவர்களாக இருந்தாலும் நல்லவர்களாக வர முடியாது. குறைபாட்டை தெரிந்து தன்னை திருத்திக் கொண்டு தன்னைத்தான் காதலித்து எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால், தன்னைத்தான் காதலனாய் நினைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால், தன்னை ஒருவன் நன்றாக விரும்புவானாக இருந்தால் மற்றவன் கெடுதல் செய்ய மாட்டான். வள்ளுவர் சொல்றார். பக்கத்தில் இருக்கிறவங்க நுள்ளுவாரன், நான் நுள்ளினேன் என்றால் அவன் திருப்பி நுள்ளுவான். எனக்கு எனக்கு நான் என்ன நான் காதலிப்பானாக இருந்தால் அவன் நுள்ளக்கூடாது, நுள்ளினா அவன் திருப்பி நுள்ளிங்க எனக்கு நோவலோ. அப்ப அதனால தன்னைத்தான் காதலனான் ஆக இருக்கிற ஒருவன் தன்னைத்தான் ஏமாற்றக்கூடாது. மனத்தின் கண் மாசிலனாதல் வேண்டும். மனத்திலே எந்த விதமான குற்றமும் இல்லாதவனாக அவன் இருந்தால் மட்டும்தான், அந்த மனத்தின் கண் மாசலாக இருந்தால்தான், தன்னைத்தான் காதலித்தாத்தான் ஒரு சிறுதவறு கூட தன்னுடைய மனத்துக்கு பிசகான ஒரு தவறை அவன் விடக்கூடாது. ஆக அந்த சிற்பத்தை என்ற அந்த கதையின் மூலமாக ஒருவர் தான் தான் தனக்கு தானே தனக்கு நீதிபதி என்பதை உணர்ந்து தவறுதலான விடயங்களுக்கு தங்கள் தவறுதலான விடயங்கள் செய்யாமல் இருக்க முடியாது. செய்தால் அதை திருத்துவதற்கான மார்க்கத்தை பார்க்க வேண்டுமே தவிர அந்த வழி வழியே போகக்கூடாது என்ற அறக்கருத்து இங்கே சொல்லப்படுகின்றது கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.